வெறும் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸில் ஒரு டெக்கரேஷன் ஐட்டம் வாங்க முடியும், அதை வச்சு நம்மளோட வீடை வந்து டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக அதுதான் நிஜம். மீஷோவிலேருந்து ஆர்டர் பண்ணி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு ப்ராடக்ட் நான் வாங்கியிருந்தேன். பெட்ரூமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வால் வந்துட்டு ரொம்ப ப்ளைனாக இருந்தது. ஃபோட்டோஸ் எல்லாமே வந்துட்டு நான் ஹால்லேயே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் ஒரு பார்க்குறதுக்கு நல்லா லுக் வைஸாக அழகாக இருக்கணும், ஒரு ரொமான்டிக்காக இருக்கணுன்றதுக்காக இந்த ஸ்டிக்கர் வந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். வெறும் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு தான் நான் வாங்கியிருந்தேன் இந்த ஸ்டிக்கரு. மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி நான் இதோட ஷார்ட் வீடியோ கூட ஒன்று கொடுத்துருக்குறேன். இப்போ இதை வந்து எப்படி வந்துட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன் இந்த வாலில் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு வாலில் எந்த இடத்துல இதை ஃபிக்ஸ் பண்ணணும், எந்த மெஷர்மெண்ட்டுக்குள்ளே இதை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் சும்மா ஒரு மெஷர்மெண்ட்டுக்காக நான் ஒரு அளவு எடுத்துக்கிறேன். இந்த மெஷர்மெண்ட்டு இருக்கிற கேப்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிச்சுக்கலான்றதுக்காக இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னம்னா அந்த ஸ்டிக்கர்ஸ் வந்துட்டு கரெக்டாக அதுக்குள்ளேயே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அந்த அந்த அவுட்டரை விட்டு வெளியில் போகாத அளவுக்கு. இந்த ஸ்டிக்கரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் வைஸாக ஃபஸ்ட்டு எது ஃபிக்ஸ் பண்ணணும், அதுக்கு அடுத்து எந்த ஸ்டிக்கர் வரணுன்றது எல்லாமே நம்பர் வைஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிக்கர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மரத்தோட கீழ்ப்பகுதி தான் வந்து வந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரி நம்ம டூ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மரத்தோட ஃபுல் வியூ வர மாதிரி வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டிக்கர்ஸும் நம்பர் பார்த்து கரெக்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த பெரிய ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே ஒரே ஸ்டிக்கராகவே வந்துடும். நிறைய ஹார்ட் ஷேப் இருக்கிற குட்டி குட்டி ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக வரும். அது மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது வாலில் ஃபிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக தான் பண்ணணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மரம் இருக்கிற ஸ்டிக்கர்ஸ்லாம் கொஞ்சம் பெ பெருசாக இருக்கிறதுனால மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த இடத்துலையும் சுருக்கு இல்லாமல் கரெக்டாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு வரணும். இந்த மாதிரி பிட்டு பிட்டாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாமே எடுத்து ஒன்று ஒன்றா இந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுட் இருந்துச்சுன்னா நமக்கு ரெஃபரன்ஸ்க்காக ஒரு ஃபுல் வியூ இருக்கிற மாதிரி ஸ்டிக்கர் ஒன்று இருக்கும் பக்கத்துலேயே, நீங்கள் அதை பார்த்து கூட நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பெரிய ஸ்டிக்கர்ஸ் ஒட்டும் போது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். ஏன்னா இடையில இடையில வந்து சுருக்கு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸோ சின்ன ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக நான் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த ஹார்ட் இன் ஷேப் மட்டும் நிறையா பிட்டு பிட்டாக இருக்கும். அது எல்லாமே வந்துட்டு இருக்கிற கேப்பில் கொஞ்சம் நான் ஃபில் பண்ணி விட்டுட்டேன். ஸோ அந்த மாதிரி ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஆர்டிஃபிஷியலாக இல்லாமல் நம்ம வால்லே வந்துட்டு நேச்சுரலாக பெயிண்ட் பண்ண மாதிரியான ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைனல் லுக்காக வந்துட்டு நான் வந்துட்டு லைட் செட்டிங் எல்லாம் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இந்த லைட் செட்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இன்னொரு டெக்கரேட்டிவ் ஐட்டம் வாங்கும்போது அந்த இதில் வந்து கொடுத்துருந்தாங்க அந்த லைட் செட்டிங். ஸோ அதை வந்து நான் இதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஃபைனலாக லைட் செட்டிங்கெல்லாம் போட்டதுக்கப்புறமா லுக் வைஸ் வந்துட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக இது வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்குள்ளே நமக்கு வந்து ஒரு டெக்கரேஷனுக்கு இவ்வளோ அழகான ஒரு கிராண்ட் லுக் கொண்டு வர முடியும் அப்படின்னா ரொம்ப வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாகவே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் தேவைப்படுது அப்படின்னா நான் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணியிருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நம்ம வீடியோக்கு நிறையா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ ரொம்ப thank you. Video எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் இதோட ஃபைனல் லுக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.